சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அந்த காஞ்சனா கிட்ட நம்ம அப்பா ஏதோ லெட்டர் எழுதி கொடுத்துருக்காரு சொன்னல, அந்த மாதிரி எந்த லெட்டருமே கிடையாதான்.
ஆமா. என்னடா சொல்ற? இல்லாத லெட்டரை வச்சு எப்படி நம்மளை மிரட்டுவா?
அதானே உங்ககிட்ட சும்மா உதார் விட்டுருக்கா. அவ இத மாமி கிட்ட பேசுறத நான் காதார கேட்டு வந்தேன். சும்மா பீலா விட்டாலாம் பீலா.
நல்ல செய்தி சொன்னடா. இதை வச்சு அந்த காஞ்சனாவை மடக்கிறோம் பாரு.
அண்ணே என்னண்ணே இவ்வளவு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கேன், என்ன கொஞ்சம் கவனிக்க கூடாதா?
பாத்தியாடா தம்பி ஆரம்பிச்சிட்ட. எப்ப பாரு அண்ணனை பார்த்தா பத்து கூடு நூறு கூடு நச்சரிக்கிறதே உன் வேலையை போச்சு. அண்ணன் என்ன நோட்டாச்சடிக்கிற? இத பாரு, அண்ணன் கிட்ட இந்த பத்து ரூபா தான் இருக்கு. இந்த பத்து ரூபா முக்கியமா இல்ல பத்திரத்துல வர்ற பங்கு முக்கியமா நீயே முடிவு பண்ணிக்க. நையி நையின்னு காசு காசு.
அண்ணே எப்ப பத்திரம் கிடைச்சி அதுல எப்ப எனக்கு பங்கு கிடைச்சி, நாளைக்கு கிடைக்க போற பங்கை விட எனக்கு அந்த பத்து ரூபா தான் முக்கியம், அதை கொடு.
ஏன்டா தம்பி இப்படி சலிச்சுக்கிற?
அண்ணே நாம சும்மா பத்திரத்தை தேடுறோம் பத்திரத்தை தேடுறோம்னு அந்த காஞ்சனாவை குடையிறது சரியில்லைன்னு எனக்கு தோணுது. எனக்கு என்னவோ பத்திரம் அந்த காஞ்சனாட்ட இல்லைன்னு தான் தோணுது.
அதான்டா எனக்கு சந்தேகமா இருக்கு. அவ அம்மால நாம எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும், அப்படி கொடுமைப்படுத்தினதுக்கு பத்திரம் அவகிட்ட இருந்திருந்தா நம்ம கிட்ட கொடுத்துருப்பாளே.
நம்ம கிட்டயும் இல்லை அவகிட்டயும் இல்லைன்னா பத்திரம் வேற யார்கிட்ட தான் இருக்கு?
ஒருவேளை நம்ம அப்பா இந்த ரெண்டு கிழவி இல்லாம மூணாவது ஒண்ணு செட்டப் பண்ணிருப்பானோ? அவன் பண்ணுனாலும் பண்ணுவான்டா.
ம் இந்த மாதிரி எடக்கு முடக்கா யோசிக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் புத்தால்தனமா யோசிச்சு பத்திரம் எங்க இருக்குன்னு தேடுவோன்னு. நம்ம அம்மா ஏற்கனவே எதுக்கு எடுத்தாலும் நம்மள புலிக்குட்டிங்க புலிக்குட்டிங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நாம எலி குஞ்சுகளா கூட இல்லை. நியாயமா பார்த்தா நமக்கு இருக்க வேண்டிய மீச அந்த காஞ்சனாக தான் இருக்கணும்.
ஏண்டா தம்பி நீ அப்பப்ப அப்ரூவர் ஆகிற பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அவகிட்ட பொட்டிக்கிட்டு ஏதாவது வாங்கிட்டியா?
அண்ணே
சும்மா கேட்டேன். அது கேட்டா தம்பி இப்படி முறைக்கிற? உனக்கு தான் அடிக்கடி கை நீளுமே, அந்த பழக்க தோசத்துல வாங்கியிருப்பியோன்னு கேட்டேன்.
ஆ அதுலயும் கடைசி தம்பி தானே கில்லாடி, கொள்ளி வச்சு சொத்தை தக்க வச்சுக்கிட்டான். நான் மட்டும் இல்லைண்ணே, ராமும் இதே தான் சொல்றான். அந்த பத்திரம் மட்டும் கிடைச்சிச்சுன்னா நாமெல்லாம் நிம்மதியா இருக்கலாண்ணே.
யாரா இல்லைன்னா பத்திரம் யாருக்கிட்ட இருக்குது எவங்கிட்ட இருக்குதுன்னு யாருக்கு என்ன தெரியும்? சரி, உங்களுக்காக அந்த வேலைச்சேரி பத்திரம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறேன். முதல்ல நீ கிளம்பு, எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் புறப்படுறேன்.
அண்ணே பஸ் செலவுக்கு பத்து ரூபாண்ணே.
ஏண்டா ஓ உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? தினம் பத்து ரூபாய்னா மாசம் முந்நூறு ரூபாயாச்சு. இந்தா புடி.
அண்ணே ஆஃபீஸ் தானே போறீங்க, வழியில நுங்கம்பாக்கத்துல இறக்கி விட்டுருங்களேன்.
ஆமா, இது ஒண்ணுதான் பாக்கி. உன்னை சொல்லி தப்பு இல்லடா, எல்லாம் என் நேரம். அதான் பத்து ரூபா கொடுத்தாச்சு, பஸ்ல போக வேண்டியதானே. ஏ சார், உங்களுக்காக தான் சார் நான் வெயிட் பண்ணிருக்கேன். நான் சொன்ன காரியம் என்னாச்சு சார்?
நீங்க கேட்ட தகவல் கிடைச்சிருச்சு சார்.
அப்பாடா,
நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். சண்முகங்கிற ஒரு மகன் ராமநாதன் வேளச்சேரில் ஒரு ஏக்கர் பத்து சென்ட் நிலம் வாங்கியிருக்காரு.
அதான் எனக்கு தெரியுமே சார். மேல சொல்லுங்க, பத்திரத்தோட நகல் எங்க இருக்கு?
ஆ, அங்கதான் ஒரு சிக்கல் இருக்கு.
அங்கேயும் சிக்கலா? என்ன சிக்கல்?
நீங்க கேட்கிற மாதிரி பத்திரத்தோட நகலை உங்கள்கிட்ட தர முடியாதுங்க.
ஏன்
ஒருத்தரோட சொத்து பத்திரத்தையும் அதோட நகலையும் அடுத்தவங்ககிட்ட தரக்கூடாதுங்க.
அடுத்தவங்களுக்கு தரக்கூடாது? சரி சார், ஆனா நான் அவருடைய மகன், அவருடைய வாரிசு.
குறிப்பா உங்கள்கிட்ட தரக்கூடாதுன்னு அந்த சொத்து மேல உரிமை உள்ளவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க சார்.
யாரு என்ன லெட்டர் கொடுத்துருக்காங்க?
உங்க பேர் என்ன சார்?
ராஜா.
உங்களுக்கு ரவி ராமுன்னு யாராவது தம்பிங்க இருக்காங்களா?
ஆமா.
அப்ப சான்ஸே இல்லை, பத்திரத்தோட நகலை உங்களுக்கு தர முடியாது.
ஏன்
உங்க குடும்பத்துக்கு அந்த சொத்துக்கும் சம்பந்தமே இல்லை சார். ராமநாதனோட ஒரே வாரிசு சட்டப்படி நான் தான்னு காஞ்சனாங்கிறவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க. ராமநாதன் சட்டப்பூர்வமா திருமணம் செஞ்சுக்கிட்டது சீதாங்கிறவங்கள தான். அவங்களோட திருமண பதிவு சான்றிதழையும் கொடுத்துருக்காங்க சார். அவங்க ரெண்டு பேரும் கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் செங்கல்பட்டு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணியிருக்காங்க சார். ஆனா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு எந்த ஆதாரமும் இல்லையே. நீங்க அவரோட வாரிசுன்னு எதை வச்சு சொல்றீங்க?
சார்? எங்க அப்பா எங்க அம்மாவை எங்க சொந்தக்காருக்கு முன்னாடி வச்சுதான் சார் கல்யாணம் பண்ணாரு.
சொந்த பந்தெல்லாம் பேசாது சார், ரெக்கார்டு தான் பேசும். அந்த சீதாம்மா நினைச்சா உங்களையும் உங்க அம்மாவையும் உள்ள தள்ள முடியும். இதெல்லாம் பத்தாதுன்னு நீங்க எழுதி கொடுத்த விடுதலை பத்திரம் வேற உங்களுக்கு எதிராக இருக்கு. இதுல நான் ஒன்னும் செய்ய முடியாது. Very sorry sir.
கூப்பிட்டீங்களா மேடம்?
ஆ, ராஜா வர சொல்லுங்க.
அவர் இல்லை மேடம்,
இல்லைன்னா
ஆஃப் டே லீவா, மத்தியானத்துக்கு மேலே வரேன்னு சொன்னாராம்.
யார் பர்மிஷன் கொடுத்தது?
தெரியல மேடம்.
ஹரி.
Yes madam.
ராஜா வெளியில போகும்போது உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாரா?
இல்லையே மேடம், அவர் என்கிட்ட எதுவுமே சொல்றதில்ல. மத்தியானம் வரைக்கும் பர்மிஷன் வேணும்னு மார்க்க பந்துகிட்ட லெட்டர் கொடுத்துட்டு போனாராம்.
ஓ, அப்படின்னா இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே. ஒண்ணு பண்ணுங்க, பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் பாருங்க, வரலன்னா ஃபுல் டே லீவ் கொடுத்து அனுப்பிடுங்க.
Okay madam.
அவர் வந்தாருன்னா எவ்வளவு நேரம் ஆனாலும் என்னை வந்து பார்த்துட்டு போக சொல்லுங்க.
Okay madam. வாங்க சார், உங்களை பற்றி தான் மேடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
என்னவா?
தெரியல சார்.
ஆமா, நீ தான் இந்த ஆபீஸ்க்கு இப்ப பியூனா?
அதெல்லாம் இல்லை சார், சும்மா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக.
எப்போ உள்ள போக போற?
எங்கே சார்?
ஜெயிலுக்கு.
சார் என்ன சொல்கிறீங்க?
அவளுக்கு எவ்வளவு செஞ்சாலும் நன்றி விசுவாசமே கிடையாதுடா.
நீங்கள் உள்ளே போங்க சார்.
எங்க ஜெயிலுக்கா?
இல்லை சார், மேடம் ரூம்குள்ளே போங்கன்னு சொன்னேன்.
சட்டித்தல சிவராமா, ஜாக்கிரதை.
ஆ ம்
என்ன விஷயம்?
எதுக்கு பெர்மிஷன் போட்டீங்க?
நான் யாருக்கிட்டையும் பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் லெட்டர் கொடுத்துட்டு தான் போனேன்.
எதுக்கு பெர்மிஷன் போட்டீங்கன்னு கேட்டேன்.
ஆட வேலை இருந்துச்சு,
ஆபீஸ் வேலையை விட முக்கியமான வேலையா?
பிச்சை எடுக்க போனேன்.
அதை இங்கே எடுத்திருக்கலாமே, அதுக்கு சைதாப்பேட்டை வரைக்கும் போகணுமா என்ன? ஆமா, பிச்சை எடுக்கிறதுக்கு பாத்திரம் எல்லாம் எடுத்துட்டு போலியா? ஓ, பத்திரமே போதும்னு போயிட்டீங்களா? பத்திரம் கிடைச்சதா?
இது எப்படி உனக்கு தெரியும்?
நான் உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டே உங்க நடவடிக்கைகளை கவனிக்க முடியும். நீங்க அப்படி அசைஞ்சா கூட போதும், அது எதுக்குன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியாம நீங்க எங்கேயும் போய் எதையும் சாதிச்சிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, அது நடக்காது. ஆமா, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கிளார்க் என்ன சொன்னாரு?
உன்னை ரொம்ப விசாரிச்சதா சொல்ல சொன்னாரு. அடுத்த வாரம் உன் வீட்டுக்கு வந்து நீ போடுற சில்லறையை பொறுக்கிட்டு போறேன்னு சொன்னாரு.
உங்க சில்லற புத்தி உங்களை விட்டு போகாதே. அவங்கெல்லாம் காசுக்காக வேலை செய்யறவங்க இல்ல, கடமையை மதிக்கிறவங்க. நான் நினைச்சா இப்ப கூட உங்களையும் உங்க அம்மாவையும் சேர்த்து உள்ள தள்ள முடியும்.
டேய், இது ஆபீஸ்ன்னு பாக்குற இல்லன்னு
என்ன என்ன பண்ணிடுவீங்க? உங்களால என்ன என்ன பண்ண முடியும்?
உடஞ்சு போன கால் கை ஒழுங்காயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறியா? அப்படின்னு ஆடு. எவ்வளவு தூரம் ஆடுறேன்னு பாக்குறேன்.
ஆ
ஒட்டு மொத்தமா உன் ஆட்டத்தை நிறுத்துறண்டி.
ம்.
இல்லப்பா, எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு. நீ பத்திரத்தோட நகலை வாங்கிட்டேன்னா பிரச்சனை பண்ணுவியோன்னு பயந்துதா அவ ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கிளர்க்கா செட்டப் பண்ணி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
கிளர்க்கு தான் எல்லா விவரத்தையும் புட்டு புட்டு வைக்கிறானே. சீதா எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு செங்கல்பட்டு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணது தேதி எல்லா விவரத்தையும் சொல்றானே. ஏமா நீ இந்த எங்க அப்பாவை கல்யாணம் பண்ண ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணணும்னு உனக்கு எண்ணமே வரலையா?
எனக்கு அவள மாதிரி தில்லுமுல்லெல்லாம் பண்ண தெரியாதுப்பா.
ஆட போமா, அவ கல்யாணம் பண்ணதுக்கு ஆதாரம் இருக்கு. சட்டப்படி நீ கல்யாணம் பண்ணதுக்கு தான் தில்லு முள்ளு இருக்குன்னு சொல்லுவாங்க.
டேய், என்கிட்டயே ஆதாரம் இருக்குடா. ஊரறிய சொந்த பந்தங்களா கூப்பிட்டு உங்க அப்பா என் கழுத்துல மூணு முடிச்சு போட்டதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
ஆதாரம் இருக்காமா? முதல்ல அதை எடுத்துட்டு வாமா. அப்படி என்னமா ஆதாரம் வச்சிருக்க?
ராஜா, எங்க கல்யாண பத்திரிகை இருக்கே, அது போதாதா?
என்ன மஞ்ச பேப்பர்ல சாமி வடம் போட்டு அச்சடிச்சிருக்குமே அதான்? ஏமா அதை சேவ் பண்ணதுக்கு பிறகு சோப்பு நுர வச்சு வேணா துடைக்கலாம்.
டேய், அது எங்க கல்யாண பத்திரிகைடா.
இப்படி ஒரு சொத்து பிரச்சனை இருக்கிறப்ப சட்டப்பூர்வமா இருக்கிறது தான் செல்லு. அப்படி பார்த்தா சீதா தான் எங்க அப்பனுக்கு பொண்டாட்டி, நீ வெப்பாட்டி.
டேய், இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பெத்தவங்க வாயில இருந்து கேட்கறதுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
நாங்க சொல்லலமா, சட்டம் சொல்லுது, அந்த காஞ்சனா சொல்றா. உனக்கு நாங்க பிறந்ததுக்கு எங்களுக்கு என்ன தெரியுமா பேரு? பாஸ்டர்ட். முறதவரி பிறந்துட்டோம்னு எங்களுக்கு முகத்துல முத்திர ஊத்திட்டானுங்க. எதை வச்சு நாங்க பத்திரத்தை கேட்கறது? அப்படி மீறி கேட்டா உள்ள தள்ளிடுவேங்கிற அந்த காஞ்சனா.
நம்ம வயிற்றுச்சல கொட்டிக்கிட்டவ நல்லாவே இருக்க மாட்டா.
நீயும் புகஞ்சு புகஞ்சு சாவ முடுற, உன் வயிறு தானே புண்ணாகுது. அந்த காஞ்சனா நல்லா தானே இருக்கா?
அத்த,
அதையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். சாப்பிட வாங்க.
எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, இதே கூப்பாடு.
உங்க டென்ஷனை என்கிட்ட எங்க காட்டுறீங்க? அதுக்காக சாப்பிடாம இருந்துருவீங்களா? போதும் போதும், வாங்க வாங்க அத்தை. அட வாங்க.
நாடா.
நீ சொல்றத வச்சு பார்த்தா பத்திரம் அவ கையில இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படி இருந்திருந்தா அவ ஏன் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் தேட போறா?
ஆ, அதான் மணி நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். பத்திரம் இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தா ஏதாவது கோல்மால் பண்ணி வந்த விலைக்கு வித்திருப்பாரே. பாவம், ஒரு ஊரை சுத்தி கடன் வேற.
ம், அவன் கையில மட்டும் காசு இருந்திருந்தா அவன் சும்மாவா இருந்திருப்பான்? உன்னை உண்டு இல்லைன்னுல பண்ணிருப்பான்.
ராஜா மட்டும் இல்ல மண்ணி, அந்த குடும்பமே அப்படித்தான். பணம் வந்துட்டு அப்படியே தலைகீழா நிப்பாங்க. ராமு மாமனார் வீட்டுல இருக்காரே, எதுக்கு நினைச்சீங்க? கையில பணம் இல்ல, அதனால அங்க இருக்காரு. இந்த பணம் வரட்டும், அடுத்த நிமிஷம் அந்த மனுஷனை தூக்கி போட்டு வந்துருவாரு.
ஆமா, இன்னொருத்தனை பத்தி கேட்கவே வேண்டாம்.
யாரு, ரவி தானே?
ஆமா.
ஐயோ, கீதாவனை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டா. ரவி கிட்ட மட்டும் இந்த பத்திரம் கிடைச்சதுன்னு வைங்க, இத வச்சே சீட்டாடி இருப்பான். ஏன் மண்ணி, பத்திரம் இருந்தா எதுக்கு போலி பத்திரத்தை ரெடி பண்றாங்க?
பார்த்து நாளாகுதேன்னு உன்னை பார்க்க வந்தா வர்றப்பெல்லாம் அவளை பத்தியே பேச வேண்டியதா இருக்கு. ஆ சரி, நான் கிளம்புறேன்.
ஐயோ, என்ன மணி வந்ததுமே கிளம்புறேங்கிறீங்க? இருங்களா, அப்புறம் போலாம் ப்ளீஸ்.
கண்ணிலேயே இருக்கேன்னு உன்னை பார்க்க வந்தேன். கண்ணு இல்லாத ஒருத்தி எனக்காக அங்க காத்துன்னு இருக்கா. அவளை போய் நான் பார்க்கணும்டி. ம், சுவாதி எப்படி இருக்கா?
சரி. ம், நல்லா இருக்கா.
அந்த சண்டி ராணி அடங்காப்பிடாரி ஒருத்தி இருக்காளே, அவ எப்படி இருக்கா?
எங்கேயாவது சண்டித்தனம் பண்ணிட்டு வருவா.
சரி, உங்க ஆத்துக்கார கேட்டேன்னு சொல்லு.
சொல்றேன்.
உன் உடம்ப பார்த்துக்கோ, நான் வரேன்.
ம், ஆ.
அனு, கிளம்பலாமா?
எங்கப்பா போறோம்?
வீட்டுக்குமா?
வேண்டாம்ப்பா, நாம இங்கேயே இருக்கலாம்ப்பா.
இங்கேயே வா. இங்க இருந்து ஊசிலாம் போடுவாங்களே, அப்புறம் படிக்கிறது எப்படி? கிளம்பு.
என்னங்க சார்?
ஆ, ஒரு நிமிஷம்.
பேஷண்டோட டீட்டெயில்ஸ்லாம் இதுல இருக்கு. மறுபடியும் வரும்போது இந்த ஃபைலை கொண்டு வாங்க.
ஓகே சிஸ்டர், போலாமா?
ம்
அனு, இங்கேயே உட்காருமா, அப்பா கார் எடுத்துட்டு வரேன்.
ம் ம்
அனு, ஏமா இங்க உட்காந்துருக்க?
எங்கம்மா போனீங்க?
அம்மா எங்கேயும் போலடா, அம்மா உன்னை பார்க்க தானே வந்திருக்கேன்.
நாங்க வீட்டுக்கு போறோம், நீயும் எங்க கூட வந்துடுறியா?
அது வரேம்மா.
ஏய், இப்பதான் என் குழந்தைக்கு உடம்பு சரியா இருக்கு, அதுக்குள்ள வந்துட்டியா? அனு வா போலாம்.
போப்பா, நான் அம்மா கூட தான் வருவேன்.
அடம் பிடிக்காத வா.
அம்மா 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 அம்மா, அப்பா விடுங்கப்பா, நான் அம்மாவோட இருப்பேன்.
என்னங்க என்னங்க குழந்தைய இழுத்துட்டு போகாதீங்கங்க, நில்லுங்கங்க.
அம்மா அம்மா.
அவளை பிரிச்சு என்னால இருக்க முடியாதுங்க.
ஏய், இந்த நடிப்புலாம் வேற யார்கிட்ட வச்சுக்கோ. ஏய், ஏறு உள்ள.
குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிச்சு அழைச்சிட்டு போகாதீங்கங்க.
விடுன்றல. அனு ஏறு. விடு சொன்னா கேட்க மாட்டியா? போ.
நானும் வரேன்.
ஏய், சும்மா சொன்னா கேட்க மாட்டியா நீ? போ.
சுமதி, என்னம்மா என்னாச்சு?
ஏய், உள்ள போ, போனா உள்ள போடி.
அணுவை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போறாருக்கா. நானும் கூட வரேன்னு சொன்னதுக்கு என்னை புடிச்சு தள்ளி விடுறாரு.
அட பாவி, புள்ளத்தாச்சி பொண்ண கொஞ்சம் கூட ஈவ இறக்கலாம இப்படி புடிச்சு தள்ளிருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
உனக்கெல்லாம் மேனர்ஸ்லாம் என்னன்னு தெரியாதா? ஒரு லேடி கிட்ட இப்படி பிஹேவ் பண்ற, நீலாம் ஒரு ஆம்பளையா?
டிரைவர், அவளை வெளில விடாதீங்க. சார் யாரு வாட்ட சாட்டமா இருக்காருன்னு வர வழியில பஞ்சாயத்து கூட்டிட்டு வந்துட்டியா?
ஹலோ, மைண்ட் your language.
ஏய்
அப்ப வேலையை பார்த்துட்டு போங்க சார். இவ கூட்டம் வந்து நிக்கிறீங்க.
அவ என் பொண்டாட்டி.
ஓஹோ, நீதான் அந்த ரப்பர் ஸ்டாம்பா? யோ, நீதான் உன் பொண்டாட்டி வேலை புடிச்சிட்டு போயிட்டே இருப்ப, மத்தவங்களும் அதே மாதிரி இருப்பாங்களா? யோ, வேலையை பார்த்துட்டு போயா.
ஏய், நீ தேவையில்லாம.
ஏய்
இருங்க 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 இருங்க. இவங்க குடும்பத்துக்கு மரியாதைனால என்னன்னு தெரியாது. நீங்க எதுக்கு இவங்க கிட்ட பேசிக்கிட்டு? இவங்களுக்கு நான் தான் லாய்க்கு. என்னையா என்ன உன் ப்ராப்ளம்? உன் பொண்டாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போவே மாட்டியா?
வாம்மா வா. முன்ன மாமனார் விட்டு விட்டு என்ன அனுப்பிச்ச, இப்ப இவளை அனுப்பி என் குழந்தைய அனாதை ஆக்கலாம்னு பாக்குறியா?
ஆமா, ஏன் உங்க அண்ணன் தம்பிங்க நாலு பேருக்குமே மூளை வேலை செய்ய மாட்டேங்குது? இவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே எதுக்கு தெரியுமா? உன் குழந்தை மேல வச்சிருந்த பாசத்தினால. உன் மூஞ்சியை பார்த்து மயங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டா நினைச்சியா? இப்ப இந்த குழந்தை கிட்ட இருந்து பிரிச்சா அவ என்ன பண்ணுவா? பாவம், அவங்க அக்கா எவ்வளவு தடுத்து கேட்காம இந்த குழந்தை மேல உள்ள பாசத்தினால இங்க வந்திருக்கா. இப்ப நீ அடிச்சு துரத்துனா அவ எங்கயா போவா?
அனு மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கவ இவளுக்கு ஒரு குழந்தை வேணும்னு ஏன் நினைக்கணும்?
ஏ, அவதான் தேதியை தப்பா கணக்கு போட்டுட்டேன்னு சொல்றா இல்ல, அப்புறம் என்ன?
இல்ல, நீ சொல்லி கொடுத்தபடியே என் குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கணும்னு கணக்கை சரியா தான் போட்டிருக்கா. இத பார், நீ என்ன பிளான் போட்டாலும் அதை நாங்க முறியடிப்போம். உன்னால எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, புரியுதா?
ஆமா ஆமா.
காஞ்சனா, இவங்கிட்ட எல்லாம் நீ ஏன் பேசிட்டு இருக்க? ஒரு ஆட்டோ பிடிச்ச ஆபீஸுக்கு போ.
இல்லைங்க, இந்த ஆள
காஞ்சனா, இவன்லாம் ஒரு மனுஷன் நடு ரோட்ல போமா. ஆட்டோ, ஏன்பா ஆட்டோ கொஞ்சம் சீக்கிரம் வா. போமா, போ, நான் பாத்துக்கிறேன். நீ இப்படி வாமா.
நீ என்னைய பாத்து போற?
ஆ, இப்போ நீ வீட்டுக்கு போகணும் தானே? இல்லை, உன் குழந்தைய கூட்டு வீட்டுக்கு போகணும்ல. நீ வீட்டுக்கு போகணுன்னா இவங்களை கூட கூட்டு போய் தான் ஆகணும்.
அத கேட்க நீ யாரியா?
ஏ, நான் யார் வேணா இருக்கலாம்யா. இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டது உண்மைதானே? இவளோட குடும்பம் நடத்துனது உண்மைதானே? பின்ன ஏன் கழட்டி விட பாக்குறேன்? உங்க பரம்பரைக்கே இதான் வேலையா?
ஏய் ஏய் பரம்பரையை பத்தி பேசாத நீ.
ஆமா, பரம்பரையை பத்தி பேசினா மட்டும் பொத்திக்கிட்டு வருதுல. பின்ன ஏன் அவளை துரத்தி விட பாக்குற? அவ வயிற்றுல வளர்ற குழந்தை உனக்கு பிடிக்கல அப்படிதானே? இங்க பார், அந்த குழந்தை உந்துதான்னு என்னால கோர்ட்ல நிரூபிக்க முடியும். டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணா நீ தான் அந்த குழந்தை காப்பான்னு ப்ரூவ் ஆயிடும். அவ்வளவு ஏன், என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இப்ப கர்ப்பம் ஆயிட்ட அப்புறம் என்ன ஏமாத்துறான்னு அந்த பொண்ணு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னா உன்னை உள்ள தள்ளி முட்டி முட்டி தட்டிடுவானுங்க. போடா, ஒழுங்கு மரியாதையா அந்த பொண்ணை கூட்டிட்டு வீடு போய் சேரு. போமா.
முடியலண்ணா.
டேய் தம்பி,
அண்ணே
என்னடா இங்க நின்னு சண்டை போட்டுருக்க?
அண்ணே அண்ணே, நீங்க நல்ல நேரத்துக்கு வந்தீங்கண்ணே.
நான் வந்தாலே நல்ல நேரம் தான்டா தம்பி.
அண்ணே, அவர் யார் தெரியுதா? காஞ்சனாவோட புருஷனும். இவளை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுமா, இல்லைன்னா போலீஸ் கேஸ் அது இதுன்னு மிரட்டுறாருண்ணே. பயமா இருக்கு. என்னன்னு கவனி.
ஆ சார், சார் கொஞ்சம் வாங்க சார், வாங்க. ஏன் சார் தம்பி மிரட்டுறீங்க? ஆ, உங்க பொண்டாட்டி தான் அப்படின்னா நீங்க அதுக்கு மேல இருக்கிறீங்க. அவ அடங்கா பிடாரியா இருக்கிறா, கொஞ்சம் அடக்கி வைக்க மாட்டீங்களா?
நீ கொஞ்சம் வாயை அடக்கி வச்சுக்கிய, இஷ்டத்துக்கு பேசுற. உங்க குடும்பத்துல எவனுக்குமே நாகரிகத்துக்கு அர்த்தமே தெரியாதா?
பாடுறா தம்பி, சார் என்ன நல்லா பேசுறாருன்னு. ஏன் சார், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, இதுல நீங்க தலையிட்டு பஞ்சாயத்து பண்றது மட்டும் நாகரிகமா?
காரணமே இல்லாம கட்டின பொண்டாட்டியோட வாழ மாட்டேன்னு ரோட்ல பிடிச்சி தள்ளுறான், அது கேட்கறது தப்பா?
ஏன் சார், எந்த பொண்ணுக்கு பிரச்சனை நடந்தாலும் உடனே வந்துருவீங்களா? நீங்க என்ன கிருஷ்ண பரமாத்மாவா மேல இருந்து புடவை அனுப்புறதுக்கு? டேய் தம்பி, நீ வீட்டுக்கு போடா, சாரை நான் பாத்துக்கிறேன். போடா. என்றா போடி.
ஏமா நீ போ, அவங்க கூட போ.
ஏ நில்லு. ஏ அவள எங்க போக சொல்ற? ஏ நில்லு, நில்லுடா.
டேய், நீ ஏன்டா அவளை தடுத்துற? ஏய் வாடா இந்த பக்கம், பொம்பளை தடுக்காத பொட்ட பையல, போடா அந்த பக்கம், நீ போமா.
ஏ நில்லு. அவன் கூட போன நடக்கிறத வேற. ஏ போடா. நீ டேய் போனையா பாரு.
ஏய் போமான்ற.
டேய் என்னடா பஞ்சாயத்து தலைவராடா பஞ்சாயத்து பண்றதுக்கு?
நான் பஞ்சாயத்து தலைவர் இல்லடா, உங்களை மாதிரி பொம்பளைங்களோட சண்டை போட வந்தேன்.
டேய் டேய் போன நில்றி.
போடா, பழக்கமாச்சு.
டேய் போன பாரு. டேய் நில்றி.
போடான்ற, போடா போடா.
டேய் ஐயோ
நீ போமா, வண்டியில ஏறுமா.
அனு, அனு,
ஏற சொல்றல, சீக்கிரமா கதவு திறந்து ஏறுமா.
அண்ணா, ஐயோ அனு.
டேய் தம்பி, நீ போறப்படுறா. ஏய் என்னடி கதற?